ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான beetroot halwa தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பீட்ரூட்டை வச்சு அல்வா செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இது பெரியவங்க முதல் குழந்தைங்க முதல் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு பெரிய பீட்ரூட்டை நான் நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து மிக்சியில் ரெண்டு கப் தண்ணியை வச்சு நம்ம வந்து அதை அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மிக்சியில் அடிச்சுட்டு இதை நம்ம வந்து ஒரு வடிகட்டியில், பெரிய வடிகட்டியில் ஊற்றி நீங்கள் வடிகட்டிடுங்க. இதை நல்லா வடிகட்டி எடுத்துட்டு திரும்பவும் என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன டீ வடிகட்டுற வடிகட்டியில் திரும்பவும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அல்வா வந்து நல்லா வரும். இந்த மாதிரி பாருங்கள், திப்பி கொஞ்சம் இருக்கிறனால அதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து தனியாக நீங்கள் வச்சுக்கோங்க. ரெண்டு கப் தண்ணி ஊற்றிருக்கோம் பீட்ரூட்டில். அந்த ரெண்டு கப்பு அதுக்கு அரை கப் வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணாமையே அந்த பீட்ரூட் ஜூஸில் வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கொஞ்சம் கலந்துக்கலாம். அதன் பிறகு ஸ்டவ்வில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம சுகர் வந்து உங்களுக்கு இனிப்பு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இப்போ இதில் வந்து ஒன்றரை கப் சுகர் சேர்க்குறேன். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா ஒரு கப் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றரை கப் சரியாக இருக்கும். போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து பீட்ரூட்டு ஜூஸில் இந்த சுகரு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நம்ம கலந்துருக்கோம். இதை நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே வரணும். அப்பப்போ கொஞ்சம் நீங்கள் வந்து ஃப்ளேமை வந்து குறைச்சி கூட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் திக்னஸ் வரும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக திக்னஸ் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்மளா நல்லா திக்னஸ் வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இல்லை நெய் பிடிக்காதுங்க கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதுக்கு அவ்வளோவா ஒன்றும் நெய் ரொம்ப தேவைப்படாது. இப்போ இதற்கு தேவையான ஏலக்காய் பவுட்ரு ஒரு டீஸ்பூன் வந்து சுகரோடு நான் பிடிச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க. அது வந்து நல்லா வந்து இந்த அல்வா வந்து நல்லா கிளாஸியாக பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அப்படியே இந்த கண்ணாடி போல் வரணும் அந்த பதம். இப்போ நான் முந்திரி பருப்பை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி பாதாமையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்துக்கிறேன். இந்த பதம் வரும்போது கொஞ்சம் கலந்துக்குங்க. இப்போ வந்து நம்ம எந்த இதில் அல்வாவை சேவ் வைக்க போகிறோமோ அதில் வந்து நீங்கள் நெய் தடவிக்கோங்க. இப்போ நான் அந்த இந்த பாத்திரத்தில் நெய் தடவிக்கிட்டேன். இது ஸ்கொயர் ஷேப்பாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இல்லை ரவுண்ட் ஷேப்பாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். இதில் வந்து நான் பாதாம், முந்திரி, கொஞ்சோண்டு வெள்ளை எள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து போட்டு மொ ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் சொன்ன அளவுகளோடு நீங்கள் அதை கரெக்டாக பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக வரும். இதில் நான் நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம பதமாக வரணும்னா, அல்வா வந்து கட் பண்ணுறதுக்கு அழகாக வரணும்னா நீங்கள் கரெக்டாக பார்த்து இறக்கணும். இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டுருக்கு. இது நல்லா வந்து நம்ம கடாயிலையும் ஒட்டாமல் கரண்டிலையும் ஒட்டாமல் அப்படியே விழுகணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எடுத்தால் தான் உங்களுக்கு அல்வா வந்து நல்லா இருக்கும்.
இப்போ அல்வா வந்து அப்படியே திக்னஸ் ஆகிட்டுருக்கு பாருங்கள். இந்த இப்படி விழுகணும். இந்த மாதிரி விழுகும்போது தான் நம்ம வந்து அதை வந்து எடுக்கணும். இல்லை முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா அல்வா வந்து நல்லா வராது, கெட்டு போயிடும் வேறு. இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து இந்த ட்ரேயில் வந்து நம்ம வந்து அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெய் தடவி முந்திரிலாம் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த ட்ரேயில் கொ ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வந்து அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஸ்ப்ரெட் பண்ணி அதை நல்லா சமமாக பண்ணி விடணும். அப்போ தான் நம்ம கட் பண்ணுறதுக்கு அழகாக வரும். இப்போ நம்ம வந்து அல்வாவை அந்த ட்ரேயில் போட்டுட்டு அதை வந்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அந்த கரண்டியை வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் அது செட் ஆயிரும். இப்படி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம மீதம் இருக்கிற முந்திரி, பாதாம், வெள்ளை எள் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து அதை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட போகிறோம். அது மேலே போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ செட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி, பாதாம், எள்ளை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதை வந்து நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே அரை மணி நேரம் வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் அதை கட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு அவசரமாக வேணும், இப்போவே வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் அரை மணி நேரம் வச்சுட்டு எடுத்து கட் பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும். பாருங்கள், இப்போ நான் அரை மணி நேரம் வெளியில் வச்சுட்டேன். இப்போ வந்து செட் ஆயிடுச்சு. இப்போ செட் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கிடலாம். இதை பொறுமையாக நீங்கள் கட் பண்ணுங்கள். அழகாக நல்லா சேஃபாக நல்லா வரும். இதை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பீட்ரூட் அல்வாவை நம்ம இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கும் பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கா, நல்லா சாப்பிட்ருவாங்க. நம்ம பீட்ரூட்டை கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க விரும்பி. இப்படி செஞ்சு கொடுக்கும்போது ஸ்வீட்டு அப்படின்னு நினச்சி சாப்பிட்ருவாங்க. நம்ம இதில் கலரே போடலை, இயற்கையான பீட்ரூட் கலரில் அழகாக ரோஸ் கலரில் நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பீட்ரூட்டை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக நல்லா நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள், ஸ்மூத்தாகவும் இருக்குது. இதை வந்து நீங்கள் ரெண்டு வாரம் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரெண்டு வாரம் வச்சுக்கலாம். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் எடுத்து சாப்பிட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போ.